மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை இந்த பாசுரம் 29வது பாசுரம். இதற்கு ஒரு அற்புதமான பெயர் சொல்வார்கள். திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு. எதனால் அப்படின்னா திருப்பாவையின் சாரத்தை சொல்கிறதாம். அதனால தான் ரத்னம் போன்ற பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயங்களை கொண்டது. இதுக்கு சொல்லும் பொழுது 6 பகுதிகளாக பொருள் சொல்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்கிறாள் என்றால், முதலில் தான் எதற்காக வந்திருக்கிறோம் என்று அவள் சொல்கிறாள். எப்படி சொல்கிறாள்? சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்னு சொல்கிறார். எப்போ வந்திருக்கோம், எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறார். சிற்றம் சிறு காலை, அதாவது விடியற்காலையில் வந்து உன்னை நாங்கள் சேவிக்கிறோம். எப்படி? நாங்கள் உன்னை தேடி வந்து கைகளை கூப்பி அஞ்சலி செய்து உன்னிடம் பிரார்த்திக்கிறோம். இது தகுமா உனக்கு என்று கேட்கிறார். ஏனென்றால் பகவான் தானே தேடி வந்து ரட்சிக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று அந்த ஜீவாத்மாவை கேட்க வேண்டும் இல்லையா? ஆனால் இங்கே நாங்கள் அல்லவா உன்னை தேடி வந்து கேட்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இதுல ஒரு வார்த்தை நமக்கு பொருள் கேளாய் அப்படின்னு சொல்கிறாளே. அப்ப இதுவரைக்கும் ஆண்டாள் சொல்வதை கண்ணன் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறான். அப்ப திரும்ப இதற்கு கேளாய் என்று ஒரு வார்த்தை, நான் சொல்வதை கேள் என்று திரும்ப சொல்கிறாள். ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அப்ப அழகாக சொல்கிறார்கள். என்ன என்றால், கண்ணன் அப்படியே மயங்கி விட்டானாம். ஆண்டாள் வந்து பேசியது, அந்த பெண்களின் பக்தி, இதையெல்லாம் பார்த்து அப்படியே மயங்கி விட்டானாம். தன்னை மறந்து அந்த பக்தியில் மூழ்கி கிடக்கிறானாம். இப்பொழுது இவள் என்ன வேண்டும் என்று கேட்கப் போகிறாளே, எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லப் போகிறாளே, அப்பொழுது கண்ணன் தெளிவாக கேட்க வேண்டுமே, அந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு அப்படிங்கிறதுக்காகத்தான் கேளாய் என்று சொல்கிறாள் அப்படின்னு சொல்றார். சரி, இப்படி மயங்கி கிடக்கக்கூடிய கிருஷ்ணன் இவள் சொல்லக்கூடிய கேளாய் என்று சொன்ன உடனே கேட்க ஆரம்பிக்கிறான். அப்படியா ஆண்டாள், என்ன கேட்க போகிறாய், எதற்காக வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்ல போகிறான். இப்ப அடுத்ததாக சொல்றாள், குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றா? பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ என்ற பெற்றம் மேய்த்து உண்ணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாடு மேய்த்து உண்ணக்கூடிய இடையர்கள் குலம். அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இடையர்கள் என்ன செய்வார்களாம், தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பசு மாடுகள், எந்த மாடுகள் இருக்கோ அவைகளை மேய்ச்சல் நிலத்திற்கு அனுப்பி அவைகள் வயிறு நிரம்ப உண்ட பின்புதான் இடையர்கள் உணவு அருந்துவார்கள். இதில் அவள் என்ன பொருள் வைத்திருக்கிறாள், என்ன வேதாந்த ரகசியம், என்ன சாரம் சொல்லியாச்சு, ரத்ன ஸ்லோகம் சொல்லியாச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குமே. என்ன அப்படின்னா, நீ எப்படி ஆனந்தமாக இருப்பாய் கண்ணா, எங்களை ரட்சித்த பின் தானே நீ ஆனந்தமாக வேண்டும். இப்ப எப்படி நீ ஆனந்தமாக இருக்க முடியும்? அதற்கு பிறகுதான் நீ ஆனந்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? நீ வந்து எங்களை தேடி வந்து காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்ப இதுக்கு முன்னாடி சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு வார்த்தை சேர்க்கிறார். என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் நான் தான் உன்னை தடுத்து கொண்டிருந்தேன், இனி நான் சொல்ல மாட்டேன், அதனால் நீ கண்டிப்பா வரணும். சரணாகதனுடைய பண்பு என்ன அப்படின்னா, பகவான் தான் தேடி வந்து மோட்சம் கொடுக்க வேண்டும். நாம பகவானை தேடி போய் மோட்சம் வேண்டும்னு கேட்கக்கூடாது. அப்ப ஆண்டாளுக்கு இது தெரியாதா அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் தன்னை மறந்தவன் இருக்கிறானே, இந்த ஜீவாத்மாவையே மறந்து விட்டானே, அப்பொழுது இவள் கெட்டுத்தானே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது குற்றேவல் அப்படிங்கிறது என்னது? அந்த கைங்கரியம் செய்வது. அந்த கைங்கரியம் செய்வதை என்ன சொல்கிறார்? குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இந்த கொல்லாமல் அப்படிங்கிறது வந்து நாங்கள் செய்யக்கூடிய கைங்கரத்தை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழகாக சொல்லிவிட்டு இற்றை பறை கொள்வான். அவள் என்ன கேட்கிறான்? ஒரு பறையை கொடு அப்படின்னு கேட்டோன்னே இவர் என்ன நினைக்கிறார் கண்ணன்? ஓ, பெரிய பறை கேட்கிறார் என்று தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேரிகையை எடுத்து கொடுக்கிறானாம். அதற்கு அவள் வசை பாடுகிறாளாம், அன்றுகான் கோவிந்தா என்று. கோவிந்தன் என்ற உயர்ந்த நாமத்தை அதை இப்படியும் சொல்ல முடியும் என்று ஆண்டாள் அழகாக அதையே வசவாக மாற்றுகிறாளாம். கோவிந்தன் என்றால் என்ன சொன்னோம்? ஆணிரைகளுக்கு பின்னால் செல்லக்கூடியவன், மாடுகளுக்கு பின்னால் செல்லக்கூடியவன், மாடு மேய்ப்பவன், அவ்வளவுதானே. இந்த மாடு மேய்ச்சு மேய்ச்சு உனக்கும் மாட்டினுடைய புத்தி வந்து விட்டதே கண்ணா, நான் உன்னிடம் இந்த பறையா கேட்டேன், இதனுடைய பொருள் உனக்கு தெரியாதா கண்ணா அப்படின்னு கேட்டாராம். அப்ப பறை அப்படிங்கிறது கைங்கரியம் தானே, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு என்ன வேணும்னு இப்ப கேட்க போறா? எத்தனை பிறவி எடுத்தாலும் அதாவது இந்த ஆத்மா அப்படின்னு இருந்துகிட்டு இருக்கே, அது இருக்கும் வரை உன் தன்னோடு உற்றோமே யாவும், உன்னுடைய உறவினர்களாக மட்டும்தான் நாங்கள் இருக்க வேண்டும். ஆட்செய்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் வந்து உனக்கு தாசர்களாக மட்டும்தான் இருப்போம். நாங்க வந்து இங்க தலைவனாக ஆக வேண்டும் என்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது. சதா சர்வகாலமும் உன்னுடைய தாசனாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தை அழகாக சேர்க்கிறாள், உனக்கே நாம் ஆட்செய்வோம். அது என்ன உனக்கே அப்படின்னு இழுக்கிறாள் என்றால் வேறு எந்த தேவதைக்கும் கிடையாதா, கண்ணனை தவிர யாருக்கும் இல்லை, அவனுக்கு மட்டும்தான் நாங்கள் சேஷனாக இருக்கிறோம், தொண்டனாக இருக்கிறோம், அடிமையாக இருக்கிறோம். எந்த வார்த்தையை சொன்னாலும் அவனுக்கு நாம் சேஷன், அவன்தான் நமக்கு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன கேட்கிறாள்? மற்றை நம் காமங்கள் மாற்று. இப்ப இந்த காமங்கள் அப்படின்னு சொல்வது ஆசைகள். அப்ப ஆண்டாளுக்கு என்ன ஆசை இருந்தது? வேற ஏதாச்சும் ஆண்டாளுக்கு நிறைய ஆசை இருக்கா அப்படி நமக்கு தோணும் இல்லையா? அப்ப ஆண்டாளுக்கு என்ன ஆசை இருக்கு அப்படின்னா, எப்பவுமே கைங்கரியம் செய்யணும் மட்டும்தான் அந்த ஆசை. இந்த கைங்கரியம் செய்யும் பொழுது சில சமயங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கே நம்ம பண்ற கைங்கரியம், ஆஹா நம்ம எவ்வளவு அழகா இந்த கைங்கரியம் பண்றோம், நம்ம கட்டின மாலை எவ்வளவு அழகா இருக்கு, இந்த கண்ணனுக்கு போட்டோன்னு கண்ணனே அழகாயிட்டான். எப்படி நம்ம கட்டின மாலையால கண்ணன் அழகாயிட்டானா, கண்ணனால அந்த மாலை அழகானது. அப்ப சில சமயங்களில் நம்முடைய கைங்கரியத்தால் நமக்கே அந்த ஆனந்தம் வருமா? இந்த ஆனந்தம் வரக்கூடாது. கைங்கரியத்தால் யார் ஆனந்தப்பட வேண்டும்? அந்த பகவான் ஆசைப்பட வேண்டும், அவர் ஆனந்தப்பட வேண்டும். அப்ப நமக்கு இந்த ஆசை கூடாது. பகவான் ரசிப்பதை பார்த்து வேணா ஆனந்தப்படலாம். ஆஹா, ஆண்டாள் தொடுத்த மாலை எவ்வளவு அழகாக இருக்கிறது, எனக்கு சௌந்தர்யத்தை கூட்டுகிறதுன்னு அவன் ரசிக்கலாம், அவன் ஆனந்தப்படலாம். அதை பார்த்து நாம் ஆனந்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றது. ஆக இந்த முகமலர்ச்சிக்கான கைங்கரியத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த எண்ணத்தை, அந்த ஆசையை நீ மாற்றிவிடு, போக்கிவிடு என்று சொல்கிறாராம். ஆக இத்தனை சந்தேகங்களையும் அவள் தீர்த்தவள் நமக்கு ஒரு விஷயத்தை ஸ்திரமாக சொல்கிறார். நாம் சரணாகதர்களாக இருக்கிறோம். ஆக சதா சர்வகாலமும் அந்த இறைவனை மட்டுமே பற்றுகிறோம். எந்த எண்ணமும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், இது வேண்டும் அது வேண்டும் என்று எதையும் நினைக்காமல் அவன்தான் கதி என்று இருந்தால் போதும், அவன் நம்மை பார்த்து கொள்வான் என்று சொல்கிறார். மகா பெரியவா சரணம்.